மிஸ்டர் சிவாஜி, திடீர்னு போன் பண்ணி வர சொன்னீங்க, என்ன சமாச்சாரம்?
ஆமா பாலாஜி, எனக்கும் அப்படிதான். திடீர்னு போன் வந்தது.
அப்படியா?
உடனே புறப்பட்டு வந்துட்டேன். என்னன்னு தெரியாது.
காரணம் இல்லாம போன் பண்ணுவாரா?
ஏதாவது விஷயம் இருக்கும், இல்லாம கூப்பிடுவாரா என்ன?
அது சரி.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்ல, வெளியில எங்கேயும் போக வேண்டிய வேலை இல்ல. மிஸ்டர் அகிலன் அவர்களுடைய பாவை விளக்கு நாவலை படிக்கலாம்னு நினைச்சேன். நீங்க எல்லாம் ரசிகர்களாச்சே, பக்கத்துல இருந்தா ரசிப்பீங்களேன்னு உங்களை எல்லாம் வரவழைச்சேன்.
பேஷ் பேஷ், படிங்க கேட்போம்.
யாருடைய வாழ்க்கை இங்கு கதையாக எழுதப் போகிறேனோ அவன் என்னுடைய நெருங்கிய நண்பன், உங்களை போல. பல ஆண்டுகள் ஒன்றாக பழகியதால் தன்னை பற்றிய பல விவரங்களை அவன் என்னிடம் வெளியிட்டிருக்கிறான். அப்போது எனக்கு ஒரு அதிசயமான காட்சி தோன்றியது. வியப்பான அனுபவம் ஏற்பட்டது. எனக்கு எதிரில் விடுவதைக் கண்டேன். 4 பெண்கள் ஒன்று சேர்ந்து அகல் விளக்கொன்றை தங்கள் மென்கரங்களில் ஏந்தி நிற்பது போன்ற பிரமை. கண்களை நன்றாக கசக்கி விட்டுக் கொண்டு கவனித்தேன். 4 பெண்களும் ஒருவரில் ஒருவர் மறைந்து 2 பெண்களான பிறகு அந்த இருவருமே ஒருவரில் ஒருவர் ஒன்றி ஒரே உருவாய் சமைந்து பாவை விளக்கானார்கள். பாட்டி, எல்லாம் ரெடி. கண்ணபுரம் போறதுக்கு தயாராயிட்டேன். போயிட்டு வரட்டுமா?
பத்திரம் பத்திரண்டா கண்ணு, சதா புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டே இருக்காத, அது மூளைக்கு கெடுதல். ராத்திரி எல்லாம் தூக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்காத, அது கண்ணுக்கு கெடுதல். வேளா வேலைக்கு சாப்பிடாம இருக்காதப்பா, அது உடம்புக்கு கெடுதல்ரா தங்கம்.
ஒண்ணு செய்யறியா?
என்ன?
நீ இப்ப சொன்னதையெல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்துரு, நான் அதுபடியே நடந்துக்கிறேன். தினம்.
ஏண்டா தங்கம், எனக்கு படிக்க தெரிஞ்சா உன்னை ஏண்டா நான் அங்க அனுப்புறேன்? பக்கத்திலேயே உட்கார வச்சு படிப்பு எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பேனேடா ராஜா.
பாட்டி, வீட்லயே படிச்சாக்க என்ன மாதிரி பேர பிள்ளைங்களை உன்ன மாதிரி பாட்டி மாருங்க சேர்ந்து செல்லம் கொடுத்தே கெடுத்துருவாங்கன்னு தான் வெளியூர்ல கொண்டுட்டு போய் படிக்க வைக்கிறது. தெரியுமா உனக்கு?
சரியான போக்கிறேடா நீ. கல்யாணி, கல்யாணி.
என்னம்மா?
தனியாதுல புறப்பட்டாச்சுமா.
ஆமா, நான் போயிட்டு வரட்டுமா?
தணிகாசலம், உன்னை கண்ணை போல பாதுகாக்கிற தேவிக்கும் அவங்க அண்ணனுக்கும் நம்ம பணிவான நமஸ்காரத்தை சொல்லுப்பா. அவங்களுக்கு நல்ல பிள்ளையா நடந்துக்கோ, படிப்புல நல்லா படிச்சு முன்னேறு. வேற நான் என்ன சொல்றதுக்கு இருக்கப்பா.
சரிம்மா.
புறப்படு புறப்படு. நல்ல சகனப்பா, லட்சுமியே எதிர்த்து அப்படி வந்துட்டான்.
ஏன்னா என்கிட்ட சொல்லாம தானே ஊருக்கு புறப்பட்டு இருக்கீங்க?
நான் ஊருக்கு புறப்படும் போது நீ எங்க போயிட்டு வந்த?
கௌரி அண்ணி, நீங்க எப்ப ஊருக்கு புறப்படுறீங்கன்னு கேட்டாங்க. இப்பதான் புறப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்தேன்.
கௌரி அண்ணி பெரிய பெரிய கிழவி ஆயிட்டாள் அந்த அம்மா.
ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு பஞ்சாதி யாரவங்க எனக்கு அண்ணி தானே.
சரி சரி, வாயாடி வாய மூடு. நான் ஊருக்கு போறேன். அம்மாவை ஜாக்கிரதையா பாத்துக்க, பாட்டியை ஜாக்கிரதையா பாத்துக்க, அடிக்கடி லெட்டர் போடு.
அப்படியே நீங்க மாமனையும் பார்த்துட்டு அத்தையும் பார்த்துட்டு கௌரி அண்ணியும் பார்த்துட்டு போங்க.
வாயாடி போய்க்கிறீர்கள். ஆமா, போயிட்டு வரட்டுமா? பாட்டி கொட்டா பாட்டி, டைம் ஆச்சு, நான் வரேன் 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 லட்சுமி.
இந்தாப்பா இந்தாப்பா, பத்திரம் பத்திரமா ஜாக்கிரதை, உடம்பு பத்திரமா பாத்துக்க.
பாட்டி பாட்டி பாட்டி, அத்தா வர்றாங்க. அம்மா அம்மா, அத்தா சொல்லிட்டு போறதுக்காக இங்க வர்றாங்க. அம்மா, உங்க அத்தா வர்றான்னா பெரிய அரசகுமாரனே வர்றதா நினைச்சுக்கிட்டு நாங்கள கைய கட்டிக்கிட்டு நிக்கணுமா? உங்களை யாரு கை கட்டிக்கிட்டு நிக்க சொன்னாங்க?
அது என்னமா அப்படி சொல்றீங்க? நம்ம ராசாத்தி கௌரிய கட்டிக்கிற போற கைலாசம் பக்கத்துல ராசகுமாரனே நின்னாலும் என் மரும புள்ள முகத்துலதான் மகராசன் சாயல் இருக்கிற பாக்குறவங்களே சொல்லுவாங்களே.
போதும் போதும், உன் மருமகனை பத்தி வர்ணிக்காத, கஷ்டமா இருக்கு. அம்மா, அத்தா வந்துட்டாங்க வந்துட்டாங்க. என்னது இது என்னடி அம்மா?
பாட்டி பாட்டி வணக்கம். வணக்கம். லீவ் முடிஞ்சிடுச்சு, ஊருக்கு போறேன், சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
மகராசனா போயிட்டு வாப்பா.
மாமா எங்கத்த?
உங்க மாமனார் வெளியே போயிருக்கிறாரு, எப்ப வருவாருன்னு எங்களுக்கு தெரியாது.
வந்தோடனே நான் வந்துட்டு போனதா சொல்றீங்களா?
அதெல்லாம் உங்க அத்தை கிட்டே சொல்லிட்டு.
ஏன் நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்களா?
என்னது பசியா இருக்கிறனா?
போச்சுடா,
எனக்கு பசி வந்தா எங்க வீட்டுல சாப்பிட்டு தெரியும், உங்க வீட்டுக்கு வர மாட்டேன், நீ கவலைப்படாத.
கஷ்டம் கஷ்டம், உங்களுக்கு விளங்க வைக்கிறது மகா கஷ்டம்.
என்ன கஷ்டம்? எங்களுக்கு விளக்கம் தேவையில்லை.
கைபத்திரம் கைபத்திரம்.
ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டு போலாமே.
இல்லத்த ஒண்ணு வேணாம், நான் இப்பதான் சாப்பிட்டு வர்றேன்.
இத பாரு, கௌரி கூட உனக்காக காப்பி போட்டு எடுத்துட்டு இருக்கு, சாப்பிட்டு போப்பா.
நான் அடிக்கடி காபி சாப்பிடுற பழக்கம் இல்லைங்களே.
கடவுளே, வேண்டாங்கிறவங்களுக்கு போய் ஏன் வீணா உபச்சரணம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்ன பாட்டி விருந்தாளியா வந்திருக்கேன், எனக்கு உபச்சரணை பண்றதுக்கு? வேணும்னா கேட்டு வாங்கி சாப்பிடுறேன். கொண்டா கொண்டா. அடே, என்ன ஏன் ஓடிட்டேன்? என்ன இது?
கௌரி உன் முன்னாடி நின்னு பேசுவாளாப்பா?
ஏன் பேச மாட்டாளா?
நல்லா கேட்டப்போ பச்சை புள்ள மாதிரி.
அவ பேசாட்டி என்ன, நான் போய் பேசுறேன்.
நல்லா இருக்குடி அம்மா அந்த கதை. கல்யாணம் ஆகாத பொண்ணுகிட்ட வயசு பையன் போய் பேச போறது. எங்க காலத்துல இந்த மாதிரி கூத்தெல்லாம் நாங்க பாக்கலடி அம்மா.
ஏம்மா சும்மா ஏன் பேசிட்டு இருக்கீங்க? வாங்க வாங்க சொல்றேன்னா.
என்ன எங்க பிள்ளை கூப்பிடுற? ராமா ராமபிரபு.
கௌரி, என்ன இங்க ஓடியாந்து நின்னுட்டேன்? அடே, என்ன ஒரு இடத்துல நிக்க மாட்ட போல இருக்க. ஆமா, நான் ஊருக்கு போயிட்டு வரட்டுமா? சீக்கிரம் சரின்னு சொல்லு, உங்க அம்மாவும் பாட்டி வந்துட போறாங்க. என்னடா இது? இந்த பார் கௌரி, உங்க வீட்டு தோட்டத்துல நான் ஒரு முல்லை செடி நட்டு வச்சிருக்கேன்ல, அது வளர்ந்தோடனே நல்ல பந்தல் போட்டு அந்த கொடியை நல்லா படர விடணும், ஜாக்கிரதையா பாத்துக்கணும். வாய் திறந்துதான் சரின்னு சொல்ல. இந்த பார், நீ பேசலன்னா உங்க கூட டூ விட்டுருவேன்.
அத்தா, முல்லை செடியில பூ பூத்த உடனே உங்க தங்கச்சியை விட்டு தபால் எழுத சொல்லட்டுமா?
அடே பேசிட்டியே.
போங்க அத்தா.
சரி போறேன், சரி போறேன், போயிட்டு வர்றேங்க அத்தான்.
போயிட்டு வரேன்னு சொல்லுங்க அத்தா.
போயிட்டு வர்றேங்க. அடே மாமா இங்க இருக்கீங்களா?
ஆமா,
நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வர்றதுக்கு தான் வீட்டுக்குள்ள போயிட்டு வர்றேன்.
அது சரி, ஏதோ நல்லபடியா போய் சேர்ந்து சீக்கிரமா படிப்பை முடிச்சுக்கிட்டு திரும்புங்க. ஏன்னா நம்ம பொண்ணு கௌரிய எத்தனை நாளைக்கு நான் வீட்டிலேயே வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்க முடியும், அதுக்காக சொல்றேன்.
மாமா, உங்க வீட்டுல வச்சுக்க முடியலன்னா எதிர்த்தாப்புல தானே நம்ம வீடு, இங்கே அனுப்பிச்சிடுங்க.
நல்லா சொன்னீங்க.
இப்போ வரட்டுமா? போயிட்டு வரேன்.
சரி, நல்லது.
அண்ணா, ஆபீஸுக்கு போற அவசரத்துல காப்பி கூட சாப்பிடாம புறப்பட்டீங்களே?
தேவகி, உங்க அண்ணி ஊருக்கு போனதுல இருந்து உன் பாடு ரொம்ப கஷ்டமா போச்சு இல்லம்மா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா. அண்ணி அங்க ஊர்ல கஷ்டப்படாம சுகப்பிரசவமாய் தாயும் பிள்ளையுமா சௌக்கியமா வந்து சேர்ந்தா போதும்.
உங்க அண்ணிக்கு இருக்கிற தெம்புக்கு ஒருவேளை ரெட்ட பிள்ளைங்களா பெத்துக்கிட்டு வந்தாலும் வந்துருவா.
அப்படி வந்தா ஒரு புள்ளைய அண்ணி வளர்த்தட்டும், இன்னொரு குழந்தைய நான் வளர்க்கிறேன்.
அது சரி, இன்னைக்கு காலேஜ் திறக்கிற நாளாச்சே, உண்மையில இருந்து தனியா செலத்தை எங்க இன்னும் காணோம்?
காலையில இருந்து நானும் அதைத்தானே நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். படிப்புன்னா உயிரை கூட பணயமா வைக்க தயங்காத ஆளாச்சே தணிகாசலம். ஒருவேளை ஊர்ல இருந்து புறப்படும் போதே தாமதமா புறப்பட்டுருச்சோ?
தாமதமா புறப்படுறதும் இல்ல, சொன்னபடி குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து சேர தவறதும் இல்ல. இந்த ரெண்டு பழக்கத்தை என் வாழ்நாள்ல நான் மிஸ் பண்ண போறதும் இல்ல.
தணிகாச்சலம்,
உனக்கு ஆயுசு நூறப்பா.
எம இழிச்சவாயனா இருந்தா
என்னப்பா
உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
உங்களை பத்தி நான் எப்பவுமே நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் அப்படி?
எங்க அப்பா உங்களுக்கு வேண்டியவருங்கிறதுக்காக காலேஜில படிக்க வந்த எனக்கு வீடு கொடுத்து சாப்பாடு போட்டு சகல வசதிகளும் செஞ்சு தந்து.
போதும் போதும், ஒரே அடியா எங்களை புகழ்ந்துடாத. அந்த அளவுக்கு நாங்க ஒண்ணும் உதவி செய்திடல.
தம்பி, உங்க அப்பா உயிரோட இருந்தப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் அவர் வைத்தியம் பண்ற நேரத்துல எத்தனை குழந்தைகளுடைய தாய் தகப்பன்மார்களை எல்லாம் சிரிக்க வச்சிருக்காரு தெரியுமா?
எங்க அப்பா எத்தனையோ குழந்தைகளோட தாய் தகப்பனார் சிரிக்க வச்சாரு. ஆனா அவருடைய குழந்தைகளை தான் அழ வச்சுட்டு போயிட்டார்.
அதுதான் தப்பு. அவர் செய்த புண்ணியத்துக்காகத்தான் இப்ப நாங்க உங்களுக்கு உதவுறோம்.
உங்க உபகாரத்தை நான் என்னன்னைக்கு மறக்கவே மாட்டேன்.
அண்ணா, உங்களுக்கு ஆபீஸ்க்கு நேரமாகல?
ஆமாமா, நேரமாச்சு. உனக்கும் பேச்சு துணைக்கு தனியா செலவு வந்தாச்சு. நான் புறப்படுறேன் தம்பி, நான் வரட்டுமா?
வாங்க. ஐயோ, எனக்கும் காலேஜுக்கு நேரமாச்சுங்கோ, நானும் புறப்படுறேன்
தணிகாச்சலம் நில்லு, எங்க போற?
காலேஜுக்கு.
உன் காலேஜ் நேரம் எனக்கு தெரியாதா? நிறைய டைம் இருக்கு, சாப்பிட்டு போலாம்.
ஓஹோ, அப்படின்னா இப்ப சாப்பாடு டிபார்ட்மெண்ட் எல்லாம் நீங்க தானா?
ஆமா, எங்க அண்ணி வர்ற வரைக்கும் இந்த வீட்டுல நான் வச்சதுதான் சட்டம்.
பலே பலே. ஓஹோ,
இனிமே நீ என் பேச்சுப்படிதான் நடக்கணும், நான் சொல்றபடிதான் கேட்கணும்.
சாமியே சரணம். இந்த பெட்டி படுக்கையெல்லாம் கொண்டுட்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
இரு இரு, நான் கொண்டு போய் வச்சுக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கே அந்த கஷ்டம்.
அப்படின்னா உன்னுடைய கஷ்ட நஷ்டத்துல எனக்கு பங்கு இல்லையா?
அது நிறைய இருக்குது, பெட்டியை தூக்கிட்டு எதுக்காக கஷ்டப்படுவானேன்னு சொன்னேன்.